உலகத்தோடைய மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவோட ஒரு கிளைமேக்ஸ் வந்துட்டுன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு மே 5ஆம் தேதி, அடுத்த மாசம் இந்த தேதிக்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் மீண்டும் ஆட்சி பிடிக்க போறாரா இல்ல காங்கிரஸ் ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுக்க போறாங்களா என்னன்னு. ஆனா பிரைம் மினிஸ்டர் modi யை பொறுத்த வரைக்கும் இப்ப ரொம்ப கான்பிடண்டா இருக்காருங்க. அவர் சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் காங்கிரஸ் அதிக தொகுதிகள்லாம் போட்டிட்டு இருக்கு இதுக்கு முன்னாடி எல்லாம். ஆனா இந்த முறை லெஸ் தென் 330 தொகுதிக்குள்ளதான் போட்டியிடுது. அதனால சீட்டுகள் அவங்க குறைச்சு கண்டெஸ்ட் பண்றதுனால 50 தொகுதிகளையே இந்த முறை காங்கிரஸ் வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மே 7ஆம் தேதி வேற தேர்தல் வரப்போகுது. இன்னும் பல கட்டமா தேர்தல் நடக்க போகுது. இன்னும் ஒரு 4-5 கட்டமா தேர்தல் நடக்க போகுது. எப்படி கள நிலவரம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல நம்ம எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னா இந்தியாவிலேயே அதிக தொகுதிகள் கொண்ட உத்தரப்பிரதேஷ்ல இருந்து தான். நேற்று நாமினேஷனுக்கு கடைசி நாள். raebareli தொகுதிக்கு யார் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க, amethi யில யார் கண்டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. கடைசி நேரத்துல raebareli தொகுதியில rahul gandhi அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணுவார்னு அறிவிக்கப்பட்டதுங்க. rahul gandhi அவர்கள் raebareli தொகுதியில போட்டியிடறனால, ஒரு ஹிந்தி ஹாட்லாண்ட்ல போட்டியிடறனால இது ஒட்டுமொத்த ஹிந்தி மொழி பேசும் பகுதிகளில் ஒரு நல்ல இம்பாக்ட் ஏற்படும். இதனால பாஜகவுக்கு எப்பவும் இல்லாத அளவுக்கு இந்த முறை சீட்டுகள் அங்க குறையும் அப்படின்னு காங்கிரஸ் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, smriti irani பயந்துட்டாருங்க, பயந்துட்டு தான் இன்னொரு தொகுதிக்கு ஓடி போய் கண்டெஸ்ட் பண்றாரு. amethi யை விட raebareli தொகுதிங்கிறது காங்கிரஸோடைய ஒரு சேஃப் பெல்ட்னு சொல்லலாம். இது வரைக்கும் 1952ல இருந்து இப்ப வரைக்கும் 17 முறை காங்கிரஸ் அந்த தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க. ஃபெரோஸ் காந்தியா இருக்கட்டும், இந்திரா காந்தியா இருக்கட்டும், சோனியா காந்தியா இருக்கட்டும், தொடர்ந்து அதிக முறை எம்பிஸா இருந்திருக்காங்க. அதனால சேஃபர் பெல்ட்டுக்கு ஓடி போயிட்டாரு rahul gandhi அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது குறித்து பிரதமர் modi அவர்கள் சொல்லும்போது, wayanad டுல rahul gandhi அவர் தோத்துருவாருன்னு அவருக்கு தெரியும், அதனாலதான் இந்த முறை raebareli சீட்ல அவர் கண்டெஸ்ட் பண்றாரு, இன்னொரு தொகுதியில கண்டெஸ்ட் பண்றாரு அப்படின்னு பிரதமர் modi அவர்கள் சொல்லியிருக்காரு. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் இல்லையா, பிரதமர் modi அவர்கள் ரொம்ப கான்பிடண்டா இருக்கிறாரு இந்த முறை ஜெயிச்சிடலான்னு. அதற்கு காரணம் என்னன்னா, ஏற்கனவே wayanad தொகுதியில அன்னிராஜாவை எதிர்த்து தான் rahul gandhi அவர்கள் போட்டியிட்டாரு. ஏப்ரல் 26ஆம் தேதி அந்த தொகுதிக்கு எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. அது குறித்து அன்னிராஜா என்ன சொன்னாங்கன்னா, இங்க எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு, rahul gandhi ஒருவேளை நார்த்ல உள்ள ஸ்டேட்ஸ்ல எதுலயாவது கண்டெஸ்ட் பண்ணாருன்னா அவருக்கு ஆதரவா நான் பிரச்சாரம் பண்ண தயார் அப்படின்னு சொன்னாங்க. பட் இப்ப வந்து அவங்களே அன்னிராஜா அவங்களே மாத்தி பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, rahul gandhi wayanad மக்களுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாரு, தேவையில்லாம கேரளா மக்களை சீண்டி பார்த்துட்டாரு அவரு, நிச்சயமா இதற்கு அவர் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு அன்னிராஜா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்தியா அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் வந்து ஒரு குளறுபடி இருந்தது. ஆனா எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு இந்த குளறுபடி தொடருது அப்படிங்கிறதாங்க ஒரு சோகமான விஷயம். முதல்ல உத்தரப்பிரதேசில இருந்து வருவோம். உத்தரப்பிரதேசில 10 தொகுதிகளுக்கு இந்த மூன்றாம் கட்ட தேர்தலில் எலெக்ஷனுக்கு போகுதுங்க. அந்த 10 தொகுதிகள், இந்த 10 தொகுதிகள்ல 8 தொகுதிகள்ல இப்ப பாஜக கைவசம் தான் இருக்கு. ரெண்டே ரெண்டு தொகுதிகள் மட்டும்தான் எஸ்பி சமாஜ்வாடி கட்சி கைவசம் இருக்கு. அதனால பிரைம் மினிஸ்டர் modi, யோகி ஆதித்யநாத், amit shah போன்றவர்கள்லாம் அங்க தொடர்ந்து பிரச்சாரத்துல ஈடுபட்டு வர்றாங்க. இங்க 3 பேர் என்ன சொல்றாங்கன்னா, சமாஜ்வாடி கட்சியோடைய அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸா ரொம்ப தாக்கி பேசியிருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு இவங்க ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க, இவங்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு ராமர் கோயிலை புறக்கணிக்கிறாங்க, ராமர் கோயில் இன்விடேஷன் கொடுத்துமே இந்த கட்சிகள்லாம் வரல, அதனால எஸ்பி கட்சியை சமாஜ்வாதி கட்சியை நிராகரிக்கணும் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அகிலேஷ் யாதவ் என்ன சொல்றாருன்னா, பாஜக இந்தியாவுக்கு மட்டும் இல்ல உலகத்துக்கே வந்து மிகப்பெரிய அபாயகரமான கட்சி, அந்த கட்சியெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சமாஜ்வாடி கட்சியோடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. சமாஜ்வாடி கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட சேர்த்து இந்த 10 தொகுதிகளில் இன்னொரு பிளேயரும் ரொம்ப டஃப் கொடுக்குறாங்க. அதுதான் மாயாவதி அவர்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சி. 3 வே கான்டெஸ்டா உள்ள நல்ல ஒரு ட்ரையாங்குலர் கான்டெஸ்டா இந்த 10 தொகுதிகள்ல இருக்குங்க. சமாஜ்வாடி கட்சிக்கு இப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் என்னவா அமைஞ்சிருக்குன்னா, ஏற்கனவே நம்ம பார்த்தோம், amit shah அவர்கள் ஒட்டுமொத்த யாதவர்களும் ரெப்ரசன்ட் பண்றேன்னு சொல்லிட்டு உங்க குடும்பத்துக்கே நீங்க சீட் கொடுக்குறீங்களே அப்படின்னு சமாஜ்வாதி கட்சியை நோக்கி சொன்னாரு. குடும்ப கட்சி அப்படின்னு பாஜக எல்லா இடத்துலயுமே சமாஜ்வாதி கட்சியை நோக்கி சரமாரியா தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த 10 தொகுதிகள் நடக்க போகுது இல்லையா, இந்த 10 தொகுதிகள்ல ஃபிரோசாபாத், பதாவுன், மெயின்புரி இந்த 3 தொகுதிகள்லையும் டிம்பிள் யாதவ், அக்ஷய் யாதவ், ஆதித்யா யாதவ்னு எஸ்பியோட ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை சேர்ந்தவங்களே இந்த தொகுதிகள்லாம் கண்டஸ்ட் பண்றாங்க. நிச்சயமாவே அவங்களுக்கு டஃப் கொடுக்குறாங்க இந்த முறை bjp. அடுத்ததான் நம்ம சத்தீஸ்கரை பார்த்துருவோம். சத்தீஸ்கர்ல உள்ள மொத்தமுள்ள 11 தொகுதிகள்ல 7 தொகுதிகள் வர்ற மே 7ஆம் தேதி எலெக்ஷனுக்கு போகுதுங்க. இந்த சத்தீஸ்கரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் அசம்பிளி எலெக்ஷன் நடந்தது, மிகப்பெரிய வெற்றியை பாஜக எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய ஷாக்கா காங்கிரஸ் கொடுத்தாங்க. காங்கிரஸ்க்கு காலம் காலமா ஓட் போட்டுட்டு வர்ற ட்ரைபல்ஸ் கடந்த முறை பாஜக வாக்களிச்சது காங்கிரஸ்னால பொறுக்கவே முடியலங்க. இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா ஒரு ஐடியாலஜியா தான் இருக்கு. ராமர் கோயில் கட்டினதுக்கான இம்பாக்ட் அங்க இருக்கு, ஆர்டிகல் 370 தூக்குனதுக்கான இம்பாக்ட் இருக்கு, பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய இமேஜ் வெளிநாட்டுல எப்படி இருக்கு, அதெல்லாம் கூட அங்க இம்பாக்டா இருக்குது. ரெண்டே ரெண்டு மிக முக்கியமான ஐடியாஸை மக்கள் முன்னாடி வச்சிருக்காங்க பாஜகவும் காங்கிரஸும். பாஜக என்ன சொல்றாங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு எடுத்து காங்கிரஸ் வந்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க, இது நல்லதா நீங்க சொல்லுங்க அப்படின்னு மக்கள் முன்னாடி ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு தான் இன்னைக்கு இந்தியாவுக்கு ரொம்ப தேவை, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்குது பாஜக. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இடஒதுக்கீடுக்குமே பாஜக எதிராக இருக்குது, இதனால நீங்க பாஜகவை ஆதரிக்க போறீங்களா அப்படின்னு காங்கிரஸ் இந்த பக்கம் முன்னெடுக்கிறாங்க இந்த ஒரு கோரிக்கையை. எந்த கோரிக்கை வெல்லும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம மத்திய பிரதேஷ்க்கு வருவோம். மத்திய பிரதேஷ் 9 தொகுதிகளுக்கு இந்த முறை தேர்தலுக்கு போகுது. வர்ற மே 7ஆம் தேதி 3 மிக முக்கியமான சீட் இருக்கு. ஒன்னு விடிஷா, இன்னொன்னு ராஜ்கா, இன்னொன்னு குணா. இந்த 3 சீட்டும் பாத்தீங்கன்னா மிக முக்கியமான சீட்டு, காங்கிரஸ்கா இருந்தாலும் சரி bjp க்கா இருந்தாலும் சரி. முதல்ல விடிஷா தொகுதி எடுத்துக்குவோம். சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் போட்டியிட்டாரு. 2005 இருந்து 2023 வரைக்கும் சுமார் 18 வருடங்கள் ஆண்டாரு. 2018 இருந்து 2020 காங்கிரஸ் ஆட்சி, அந்த 15 மாசம் கமல்நாத் ஆட்சியை விட்டுட்டா தொடர்ந்து இவர் ஆட்சியா தாங்க இருந்திருக்கு. 2023 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச பாஜக சீஃப் மினிஸ்டரா வந்து மோகன் யாதவ் அவர்களை தேர்வு செஞ்சாங்க. அப்பவே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, எதனால மோகன் யாதவ் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்னா சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு எம்பி சீட் கிடைக்க போகுது, அவர் எம்பி ஆயிட்டார்னா ஒரு நல்ல போர்ட்போலியா கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. நிச்சயமா அவருடைய வெற்றி ஆல்மோஸ்ட் சாத்தியமாயிடுச்சு. இப்பவே நிச்சயமா அவர் ஜெயிச்சார்னா ஒரு நல்ல போர்ட்போலியோ அவருக்கு கிடைக்க தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா ராஜ்கா தொகுதி. இந்த தொகுதியில காங்கிரஸை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் திக்விஜய் சிங் அவர்கள் கண்டஸ்ட் பண்றாரு. இவர் பாத்தீங்கன்னா இப்பவே இவருக்கு 77 வயசாகுது. எல்லாத்துக்கிட்டே ஒரு எமோஷனலா சொல்லிட்டு இருக்காரு. இங்க கருணாநிதி அவர்கள் சொல்லுவார் இல்லையா, இதுதான் என்னுடைய கடைசி தேர்தல், எப்படியாவது எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருங்க, அடுத்த தேர்தல்லாம் நான் இருப்பனோ இல்லையோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதே மாதிரி திக்விஜய் சிங் அவர்களும் என்ன சொல்றாருன்னா, இதுதாங்க என்னுடைய கடைசி தேர்தல், தயவு செய்து எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. இந்த தொகுதியில நிச்சயமா அவருக்கு ஒரு டஃப் டாஸ்க் ஆகிட்டு தாங்க அவரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 2019 இந்த தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல பாஜக வேட்பாளரோட குறைவா வாங்கி மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைஞ்சாரு. இந்த முறை பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாருன்னு தெரியல. ராஜ்காவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஓபிசி ஹிந்துத்துவா ஃபேக்டர் வேற இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கறதுனால திக்விஜய் சிங்கோடைய வெற்றி அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. நம்ம அடுத்ததா குணா தொகுதிக்கு வருவோம். குணா தொகுதியில நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பாஜகவுடைய ஒரு ஸ்டார் வேட்பாளர் ஜோதிராதித்யா சிந்தியா தாங்க எங்க கண்டஸ்ட் பண்றாரு. இது அவருடைய கோட்டைன்னே சொல்லலாம். 2023 அசம்பிளி எலெக்ஷன் மத்திய பிரதேசில நடந்ததுல மிகப்பெரிய வெற்றியா, தான் போட்டியிடலனாலும் மிகப்பெரிய வெற்றியை தன்னோட கட்சியான பாஜகவுக்கு அவர் எடுத்து கொடுத்தாருங்க. அது மட்டும் இல்லாம 2018ல இருந்து 2020 கமல்நாத் ஆட்சியை இவர் மற்றும் இவருடைய ஆதரவாளர்கள் 22 எம்எல்ஏவோட போய் அங்க bjpல சேர்ந்ததுனாலதான் கமல்நாத்தோடைய ஆட்சி கவிழ்ந்து இன்னைக்கு பாஜக அங்க ஜெயிச்சு பாஜக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த முறை ஜோதிராதித்யா சிந்தியா நிச்சயமா ஜெயிப்பாங்க அப்படின்னு பல ரிப்போர்ட்ஸ் நமக்கு கிடைக்குது. நிச்சயமா ஒரு நல்ல போர்ட்போலியோ அவருக்கும் உண்டுங்க. இந்த தொகுதிகளோட சேர்த்து மொரினா அப்படிங்கிற ஒரு தொகுதிக்கும் இந்த முறை எலெக்ஷன் வரப்போகுது, மத்திய பிரதேசில் உள்ள ஒரு தொகுதிக்கு. இதுல பாத்தீங்கன்னா பாஜக தொடர்ந்து 96ல இருந்து இப்ப வரைக்கும் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மீண்டும் அவங்க தாங்க ஜெயிக்கிறதா சொல்றாங்க. பாருங்க, தொடர்ந்து 30 வருஷம் ஒரு கட்சியை ஆட்சி பண்ணியும் அங்க ஆன்டி கமர்சி செட் ஆகல அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு. அடுத்ததா மத்திய பிரதேஷ்க்கு பக்கத்துல உள்ள மகாராஷ்டிரா தொகுதிக்கு வந்துருவாங்க. இந்த மகாராஷ்டிராவை பத்தி நம்ம நிறையவே பேசியிருந்தோம். மிக முக்கியமான ஒரு தொகுதி பாராமதியை பத்தி நம்ம கடந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணோம். இந்த பாராமதி தொகுதியில இப்ப அங்க யார் போட்டி போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா சுனேத்ரா பவர், அஜித் பவாருடைய மனைவி. அங்க யார் எதிர்கொள்றாங்கன்னா சரத் பவாருடைய மகள் சுப்ரியா சூலவை எதிர்கொள்றாங்க. மிகப்பெரிய ஒரு டஃப்பான கண்டஸ்ட் போயிட்டு இருந்தது. ஆனா இப்ப பொறுத்த வரைக்கும் அஜித் பவாருடைய கைதாங்க அங்க ஓங்கி இருக்கு. என்டிஏ உடைய கேண்டிடேட் சுனேத்ரா பவார் தான் வெற்றி பெறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்கிறதா சொல்றாங்க. பாராமதி அப்படிங்கிறது என்சிபி உடைய கோட்டை. அது மட்டும் இல்லாம எம்எல்ஏ சீட்ல தொடர்ச்சியா 7 முறை வந்து அஜித் பவார் அங்க ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. தொடர்ச்சியா இந்த பாராமதி பாராளுமன்ற தொகுதியில ஜெயிச்ச சுப்ரியா சூலேக்கு இந்த முறை ஒரு ஷாக் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஏன்னா என்சிபியை பொறுத்த வரைக்கும் இப்ப ஒட்டுமொத்த என்சிபியுமே அஜித் பவார் அவர்கள் கையில தான் இருக்கு. கடந்த முறை என்சிபி போட்டியிட்டு வென்ற அனைத்து எம்எல்ஏக்களுமே இப்ப அஜித் பவார்கள் கிட்ட தான் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை அங்க என்சிபி என்டிஏக்கு அலையன்ஸ்க்கு எடுத்து தருது அப்படிங்கிறதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. இறுதியா காங்கிரஸோடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பாஜக கடந்த 10 வருஷம் ஆட்சியில எதுவுமே இந்தியாவுக்கு நல்லதா செய்யவே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதனாலதான் முஸ்லிம் ரிசர்வேஷன் குறித்தெல்லாம் அவங்க பேசுறாங்க. இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சண்டை மூட்டி வர்றதே பாஜகவுக்கு வேலையா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இந்த மாதிரி எல்லாம் சொல்றதெல்லாம் என்ன ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல வர்ற மே 7ஆம் தேதி எலெக்ஷன்ஸ் நடக்க போற ஊர்ல 93 தொகுதிகளுக்கு எலெக்ஷன்ஸ் நடக்க போகுதுங்க. இந்த 93 தொகுதிகளில் பாஜக எத்தனை தொகுதிகளில் ஜெயிக்கும், காங்கிரஸ் எத்தனை தொகுதிகளில் ஜெயிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.